அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/5/2024 சித்திரை மாதத்தின் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை நாளில் மைத்ரேய முகூர்த்தம். இந்த நாள்ல கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் உங்களுக்கு அடைய மிக எளிமையான ஒரு தாந்திரீக பதிவை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள்ல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. சாதாரணமாவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு நேரம். அத்தனை தெய்வங்களின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம். அந்த நேரத்துல மைத்ரேய முகூர்த்த நேரம் அமைவது ரொம்ப சிறப்பு. காலையில 4:28 இருந்து 6:03 வரைக்கும் இருக்கு. அதாவது பிரம்ம முகூர்த்தமும் ருத்ர முகூர்த்தமும் இணைந்த நேரத்துல இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. கடன் தீர்வதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரீகம், காலையில ஏஞ்சி குளிச்சுட்டு நிலைவாசலை சுத்தம் செய்துட்டு நிலைவாசல்ல ஒரு 2 விளக்கு பொருத்தி வைங்க. நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு. அமாவாசையா இருக்கிறதுனால நல்லெண்ணெய் விளக்கு கூடுதல் சிறப்பு. ஏன்னா நல்லெண்ணெய் முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயமா இருக்கு. அதாவது முன்னோர் சாபம் நீக்குவதற்காகட்டும் பித்ரு தோஷத்தை போக்குவதற்காகட்டும் நல்லெண்ணெய் தீபம் ரொம்ப சிறப்பு. தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த நேரத்துல பிரியாணி இலைகளை 3 எடுத்துக்கோங்க. ஏன்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னாலே சக்தி வாய்ந்த பொருள் பிரியாணி இலை தான். பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா காம்பு நுனிலாம் கிளியாததா இருக்கணும். அங்கங்க பூச்சி அரிச்சது, அந்த மொட்டுக்கள் விட்டதெல்லாம் இருக்கக்கூடாது. சுத்தமான இலையாக இருக்கணும். அந்த இலையில முதல் இலையில நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பெயர், இரண்டாவது இலையில எவ்வளவு தொகையோ அந்த தொகையை எழுதுங்க. இப்போ 3 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 3 லட்சம் ரூபாய் அப்படின்னு எழுதுங்க. பெயர் காயத்ரி அப்படின்னா ஒரு இலையில காயத்ரின்னு எழுதிக்கோங்க. மூன்றாவது இலையில கடன் தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்ப இதே விஷயம் எனக்கு கடன் இல்லைங்க, கொடுத்த பணம் வரணும் அப்படின்னா யார்கிட்ட நீங்க கொடுத்துருக்கீங்களோ அவங்களுடைய பெயர், எவ்வளவு தொகையோ அந்த தொகை, மூன்றாவது இலையில என் பணம் என்னிடம் வர வேண்டும் அப்படின்னு எழுதி இந்த 3 இலைகளையும் ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால கட்டி உங்க வீட்டுல நீங்க எந்த பாத்திரத்துல துவரம் பருப்பு போட்டு வச்சிருப்பீங்களோ அந்த பாத்திரத்துக்குள்ள அந்த பிரியாணி இலையை வச்சு அந்த துவரம் பருப்பு பாத்திரத்தை கொண்டு வந்து அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. இந்த நேரத்துல இதையெல்லாம் செய்திடணும். செய்து முடிச்சிட்டு இரவு அமாவாசை இரவுல அந்த பிரியாணி இலைகளை எடுத்து கற்பூரம் வைத்து எரிச்சிடணும். அதை வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம், நீங்க வெளியிலையும் செய்யலாம், எங்கனாலும் வச்சு செய்துக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம்தான். அது மாதிரி இப்ப நீங்க நகை அடமானம் வச்சிருக்கேன், பேங்க்ல லோன் வச்சிருக்கேன்னா அந்த அதே மாதிரிதான் பேரு அமௌண்ட்டு கடன் தீரணும், பேரு அமௌண்ட்டு என் நகை என்னிடம் வரணும், பேரு அமௌண்ட்டு எனக்கு பணம் சேரணும். உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, பணம் சம்பந்தமா என்ன கோரிக்கையோ 3 பிரியாணி இலையை எடுத்து நான் சொல்ற மாதிரி எழுதி நூலால கட்டி துவரம்பருப்பு டப்பால வச்சு இரவு எடுத்து அதை எரிச்சிருங்க. சித்திரை மாதம் அமாவாசை நாள் செவ்வாய்க்கிழமை மைத்ரேய முகூர்த்தம்னு ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை தவற விடாதீங்க. உங்கள் கடன் தீர நம்பிக்கையோடு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வாராகி தேவியின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கும்.